பரமக்குடி சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் தென் தமிழகத்திலே முதல் முதலில் பரமக்குடியில் தான் நிறுவப்பெற்றது. தொடர்ச்சியாக பரமக்குடி சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தின் தலைவராகவும் பரமக்குடி சமரச சுத்த சன்மார்க்க சத்திய அறக்கட்டளை நிறுவனமாகிய எம் என் ரவிச்சந்திரன் ஆகிய நான் வணக்கத்துடன் பணிவன்புடன் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். தொடர்ந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக ஆன்மீகப் பணி, தெய்வீகப் பணி, உளவாரப் பணி, அன்னதானப் பணி, ஆதரவற்றோருக்கு உதவிகள் செய்து முடிந்தளவு எங்களால் இயன்றளவு ஆதரவற்ற குடும்பங்களுக்கு அரிசிகள் அனைத்தும் வழங்கி கொண்டு வழங்கி கொண்டு வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு வருகின்ற இருபத்தஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பதினொன்று வியாழக்கிழமை காலை ஐந்து மணியிலிருந்து தொடர்ந்து நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இரவு பத்து மணி வரைக்கும் ஆராதனைகள், வள்ளலாருடைய அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை ஜோதி மகாதீபம் ஏற்றப்பட்டு, சத்திய ஞானக்கொடி ஏற்றப்பட்டு பெரியவர்கள் அனைவரும் இந்த விழா சிறப்புடன் திகழப்படுகிறது. இந்த விழாவானது குறிக்கும் விதமாகவும் தமிழக முதலமைச்சர் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமான சர்வதேச வள்ளலாருடைய ஆராய்ச்சி மையம் எழுபது ஏக்கரில் நூறு கோடி திட்டத்திலே நிறுவப்பட்டதற்கு நன்றி தெரிவிக்கும் விழாவாகவும், கௌதம புத்தருடைய திறப்பு விழாவாகவும், ஆன்மீக பணியுடைய சொற்பொழிவு வள்ளலாருடைய திரு அருட்பா ஓதப்பட்டு அனைத்து சமுதாய மக்களும் உலக மக்கள் அனைவரும் ஒற்றுமைகள் ஓங்கி விளங்க இந்த விழா தொடர்ந்து ஜாதி, மதம், கட்சி, இன வேறு வேறுபாடு இன்றி தொடர்ந்து இது நடந்து கொண்டு இருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக இன்றைய இந்த இந்த ஆண்டு தைப்பூச திருநாளில் நடைபெறுகிறது. அனைத்து பெருமக்களும் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். அதேபோல் இந்த ஆண்டும் ஆதரவு கொடுத்து சிறப்பித்தர அன்புடன் பணிவுடன் உங்கள் பாதம் தொட்டு எம் என் ரவிச்சந்திரன் ஆகிய அன் அன்பெனும் பிடியில் உங்கள் எம் என் ரவிச்சந்திரன் ஆகிய நான் மிக வணக்கத்துடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து வள்ளலாருடைய போதனைகளை இந்த உலக மக்கள் அறியும்படி செய்து வாழ்க்கையும் வாழ அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
போல் இயலறிவாய் உபாதியால் மூடா பரசுகமாய் உலாவிட விளங்கிட நின் பேரருள் வேண்டும்.